முதல் மந்திரத்தில் காணல் நீர் என்று சொல்லி பிரபஞ்ச சுத்தி சொன்னார். ரெண்டாவது மந்திரத்தில் பிறவி இல்லை என்பதன் மூலமாக பிரபஞ்ச சுத்தி சொன்னார். மூணாவது மந்திரத்தில் கண்ணப்பருடைய பூஜை சொல்லி பெருகு சோபானம் ஏறுதல்ல பிரபஞ்ச சுத்தியை சொன்னார். நாலாவது மந்திரத்தில் நெஞ்சம் உருகுதல் என்று சொன்னதுனால பிரபஞ்ச சுத்திக்கு பிறகுதான் அது நிகழும் என்பதை பார்த்தோம். அஞ்சாவது மந்திரம் பார்த்தோமா?
ஆமாங்க ஐயா.
அஞ்சாவது மந்திரத்தில் என்ன பார்க்கிறோம்னா பஞ்சபூதங்களை சொல்லி, அதாவது பஞ்சபூதம், சூரியன், சந்திரன், உயிர், இந்த எட்டும் சேர்ந்த அட்டமூர்த்தம். நாற்பத்தி ரெண்டாவது பதிகத்தில் அட்டமூர்த்தி அழகன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுவார். இந்த அட்டமூர்த்தங்களை சொல்லி அதில் கலந்திருக்கின்ற கடவுள் என்று சொல்லி அந்த இறைவனே ஏழுலகாக இருக்கிறான், பத்து திசையாக இருக்கிறான், எல்லா பொருளுமாக இருக்கிறான், அதை பாடுவோம் என்று சொன்னார். அதில் குறிப்புரையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இதில் என்ன நம்ம இப்போ விளக்கமாக என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மந்திரத்தில் மாணிக்கவாசகர் அட்டமூர்த்தத்தை சொல்லுகிறார். சைவ சித்தாந்தப்படி சொன்னால் இறைவனுடைய பொதுநிலையை சொல்லுகிறார். பொதுநிலைக்கு சமஸ்கிருதத்தில் என்ன பேர்? தடத்த நிலை. பொதுநிலைக்கு சமஸ்கிருதத்தில் என்ன பேர்? தடத்த நிலையை சொல்லுகிறார். பொதுநிலை அல்லது தடத்த நிலை என்றால் இறைவன் உயிர்களுக்காக மாயையில் தோன்றிய பொருட்களில் கலந்திருத்தலை கூறுகிறது. உயிர்கள், இறைவன் உயிர்களுக்காக மாயையில் தோன்றிய பொருட்களில் கலந்திருப்பதற்கு பெயர் தான் பொதுநிலை. பண்டாசாத்திர உரையில் நான் அதை உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன். பண்டாரசாத்திர உரையில் இறைவனை அட்டமூர்த்தமாக பார்ப்பது என்பது ஒரு பொதுநிலை தான். ஆனால் நான் யார் என்று அறிந்த ஒருவன் இறைவனை அட்டமூர்த்தமாக பார்ப்பது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. நான் யார் என்பதை ஒரு ஆன்மா எப்போது அறியும்?
தத்துவ சுத்தி வந்து
தத்துவ சுத்தி நிகழ்ந்த பிறகுதான் அறியும். தத்துவ சுத்தி நிகழ்ந்த பிறகு தத்துவத்தை விட்டுறோம். ஆன்ம ரூபத்தில் வந்து நான் யாருன்னு சொல்லும், நான் பிரம்மம்னு சொல்லும்.
நான்
ஆன்ம தரிசனத்தில் சிவரூபமும் நடக்கும். அப்போது உயிரும் இறைவனும் கலப்பதில்லை, தனித்தனி பொருளாக இருக்கும். இன்னைக்கு ஒரு புது செய்தி சொல்கிறேன். தனித்தனி பொருளாக இருக்கும். ஆனால் நம் இயக்கத்திற்கு இறைவனே காரணங்கிற அறிவு வந்துடும். என்ன அறிவு வந்துடும்?
நம் இயக்கத்திற்கு
இயக்கத்திற்கு காரணம் இறை இறைவன் அருள் என்ப அறிவு வந்துடும். அதுக்கு முந்தி அந்த அறிவு கிடையாது. நான் பிரம்மம்னு சொல்லிச்சுது. இப்போ என்ன சொல்லும்?
என்னுடைய
நம்முடைய இயக்கத்திற்கு நாமே காரணம் அல்ல, யாரு? அருள் காரணம். அருள்னு சொல்லணும். அருளே காரணம் என்று உணரும் உணரும். அதனால தான் அதுக்கு பேர் ஆன்ம தரிசனம். இந்த ஆன்ம தரிசனம் வந்து நிகழ்வதற்கு முன்பு பிரபஞ்ச சுத்தி நடந்திருக்கணும். பிரபஞ்ச சுத்தினாலும் தத்துவ சுத்தினாலும் ஒன்று தான். இவ்வாறு நாம் தலைப்போடு இந்த மந்திரத்தை பொருத்திக்கிடணும். சரியா? என்ன பொருத்திக்கிடணும்? அதாவது இறைவனை அட்டமூர்த்தமாக பார்க்கிறது யார் வேணாலும் பார்க்கலாம். ஆன்மா தன்னை அறிந்த ஆன்மா பார்க்கிறது தான் சிறப்பு சிறப்பு. இங்கு வந்து மாணிக்க வாசகர் சொல்கிற இடத்துல நாம் எப்படி எடுத்துக்கிடணும்னா, தத்துவ சுத்தி அடைந்த ஆன்மா ஆன்ம ரூபத்தை கடந்து ஆன்ம தரிசனத்துக்கு போய் ஆனது அருளால் நாம் இயங்குகிறோம் என்று உணர்ற இடத்துல நிற்கும்போது தான் ஆன்ம தரிசனம் வருகிறது. ஆன்ம தரிசனம் வந்துட்டுனாலே என்ன சுத்தி நடந்துட்டுன்னு அர்த்தம்? தத்துவ சுத்தி நடந்திருக்குது. எனவே இதை இந்த தலைப்போட பொருத்தி நாம் என்ன செய்யலாம், படிக்கலாம் என்று புரிந்து கொள்ளணும். அடுத்த மந்திரத்திற்கு போக போகிறோம். அடுத்த மந்திரம் புத்தன் முதலாய் என்று தொடங்குகிற மந்திரம். உரை: புத்த சமயத்தவர்கள் முதலிய
அது ஒரு சிறப்பு தானே, அது ஒரு சிறப்பு தானே.
அது ஒரு இது. நாம் வந்து குழந்தைகள் என்ன எழுதுறீங்க? புத்த சமயவா சமயவாதிகள் முத போன்ற சிற்றறிவுடைய சமயவாதிகள், புத்த சமயவாதிகள் போன்ற சிற்றறிவுடைய சமயவாதிகள் அவரவர் சமயங்களிலே உள்ள அவரவர் சமயங்களிலே முடிவு காணாது, அவரவர் சமயங்களிலே முடிவை காண முடியாமல் தடுமாறி நிற்கிறார்கள். அடுத்த பத்தி, ஆனால் இறைவன் எனக்கு காட்சி கொடுத்து எனது உள்ளத்தை சிவமாக்கி நான் செய்கின்றவைகளையெல்லாம் தவமாக ஏற்று அருளிய நம் தந்தையின் அருளை நாம் தோள் நோக்கமாக பாடுவோம். குறிப்புரை: சமயம் என்றால் சமயத்தார் என்று பொருள். தட்டுழுப்பு என்றால் தடுமாற்றம் என்று பொருள். சித்தம் சிவமயமாகின்ற போது செய்கின்ற செயல்களெல்லாம் சிவன் செயலாகின்றன, தவச் செயலாகின்றன. இதான் மந்திரத்தினுடைய உரையும் குறிப்புரையும். இப்போ நாம் தலைப்போட ஒட்டி பார்க்க போகிறோம். புத்த சமயத்தவர்கள் சிற்றறி உடையவர்கள், சமய முடிவு காணாதவர்கள், தடுமாறுபவர்கள் என்றால் என்ன சுத்திக்கு தகுதியற்றவர்கள்? பிரபஞ்ச சுத்திக்கு தகுதியற்றவர்கள், அவ்வளோதான். அவர்கள் பிரபஞ்ச சுத்திக்கு தகுதியற்றவர்கள். என்னை எதற்கு உரியவனாக்கினார்? பிரபஞ்ச சுத்தி செய்து பிரபஞ்ச சுத்தி செய்து எனக்கு தோன்றினான். அதுதான் சிவதரிசனம். எனக்கு தோன்றினான்ங்கிறது தான் சிவதரிசனம். சிவதரிசனம் நடக்க மூ தனியாக நடக்காது, மூன்று சேர்ந்து நடக்கும். என்னதெல்லாம்? ஆன்ம சுத்தி. ஆன்ம சுத்தி வரும்போது சிவன் சார்ந்த ரெண்டு நடக்கும், சிவ தரிசனம், சிவயோகம். சிவயோகம் நடக்கும். எனவே அவர்களுக்கு பிரபஞ்ச சுத்தி இல்லை, எனக்கு பிரபஞ்ச சுத்தி இருந்ததுன்னு சொல்கிறார். என்னுடைய உள்ளத்தை சிவமாக்கினார். அந்த உள்ளத்தை சிவமாக்குதல்ங்கிறது தான் ஆன்ம சுத்தி நிலை.
நான் செய்ததை தவமாக்கினார் என்பது ஆன்ம சுத்தி நிலைதான். அதாவது இன்னைக்கு ஒரு புது செய்தி, ஆன்ம தரிசனத்துக்கும் ஆன்ம சுத்திக்கும் என்ன வேறுபாடுனா, ஆன்ம தரிசனத்தில் என்னை செயல்படுத்துவது அருள் என்று அறியும், ஆன்ம சுத்தியில் அருளில் அழுந்தும். இதான் அதனால தான் சிவ யோகம், அந்த யோகம் இருக்கிறது. ஆன்ம தரிசனத்தில் என்னை செயல்படுத்துவது அருள்னு அறியும், ஆனால் அருள் வேறையா இது வேறையா நிற்கும். ஆனால் ஆன்ம சுத்தியில் வந்து எதில் அழுந்திரும்? அருளில் அழுந்திரும். அதையெல்லாம் இங்கு சொல்லுவதனால இதை நாம் ஆன்ம சுத்தி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் பாடப்பகுதி. நாம் அந்த இன்றைய பாடப்பகுதியை இந்த அளவில் நிறைவு செய்வோம். சிவாய நம. சரியா? இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போ எம்பெருமான் பிள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையார் அரோகரா. சிவாய நம.